ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ஆமென். ஜெபம் பண்ணலாங்களா? நம்ம இருக்கிறதுல அவர் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற அன்பின் தகப்பனே, உம்முடைய சமூகத்து நேராக நாங்கள் வருகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த இரவு நேரத்தில் கூட நீர் எங்களோட கூட பேசுவீராக. உடைய வார்த்தையில் ஜீவன் இருக்கிறது, உடைய வார்த்தையில் பலன் இருக்கிறது அப்பா. உம்முடைய வல்லமுள்ள வார்த்தையை கொண்டு எங்கள் வாழ்க்கையிடம் நீங்கள் பேசுங்கப்பா. எங்கள் வாழ்க்கையை மாற்றும் சுவாமி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் புதிய காரியங்களை செய்வார். ஆமென். So God is able to do bigger thing and new things. இன்னைக்கு இந்த ஜபத்துக்கு வந்த யாவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். ஏன்னா இன்னைக்கு ஜபம் என்பது கிறிஸ்தவ வாழ்க்கைக்கும் கிறிஸ்தவனுக்கும் மிக மிக அவசியமாக இருக்கிறது. மார்ட்டின் லூத்தர் இப்படியாக அங்கே சொல்லியிருக்கிறார். என்ன சொன்னார்? To be a Christian without praying is no more possible than to be alive without breathing. அப்படின்னு சொன்னா, ஒரு கிறிஸ்தவன், ஒரு ஒரு மனிதன் எப்படி மூச்சு விடாம வாழ முடியாதோ, ஒரு கிறிஸ்தவன் ஜெபிக்காம வாழ முடியாது அப்படின்னு சொல்லியிருக்க. அப்படின்னா, நான் என்றைக்கு ஜெபிக்க தவறுகிறேனோ அன்றைக்கு ஒரு கிறிஸ்தவன் அவனை கருதிக்கணும், நான் செத்த கிறிஸ்தவன். என்ன கிறிஸ்தவன்? Dead Christ. Prayer something like a like breathing. அது அது சுவாசத்தை போல கான்ஸ்டண்ட்டாகவே நீங்கள் பண்ணிக்கொண்டே இருக்கணும். அப்படின்னா மாதத்துக்கு ஒரு முறை மூச்சு விட்டா போதுமா, இல்லை டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் மூச்சு விட்டே இருக்கணுமா? என்னைக்கு மூச்சு நிற்குதோ அன்னைக்கு பேச்சும் நின்றோம், உங்கள் காட்சியும் நின்றோம், உங்கள் சாட்சியும் நின்றோம். It will be finished, இல்லைங்களா? அதனால் அதே போல தான் உங்கள் ஜப வாழ்க்கையை நீங்கள் நிறுத்தாதீங்க. நம்ம வேதாகமத்தில் அநேக பேரை இந்த இரவு ஜபத்தின் உடைய காரியத்தில் பார்க்கலாம். யாக்கோபு இரவெல்லாம் என்ன பண்ணாருங்களா? தேவனோடு கூட அங்கே போராடி ஜெபித்தார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். மோசே ஏறக்குறைய நாற்பது பகல் நாற்பது இரவு he was praying in the night. அதே போல் சாமுவேலுக்கு தேவனுடைய சத்தம் எப்போ கேட்டு தெரியுங்களா? இதே போல ஒரு இரவு தான் தேவனுடைய சத்தம் சாமுவேலுக்கு உண்டானது. யாருக்கு தெரியும்? ஒருவேளை இந்த நைட் கூட ஆண்டவர் உங்களை பேர் சொல்லி கூப்பிடலாம், உங்களை அழைக்கலாங்க. தாவீது பார்த்தீங்கன்னா அவருடைய சங்கீதத்தில் எழுதுறாரு, கர்த்தருடைய வேதத்தை இரவும் பகலும் தியானிங்க. Night was a time of meditation.
எலிதா எ- எலியா பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா அந்த கர்மேல் பர்வதத்தில் என்ன பண்றாரு அவரு? சாயங்காலத்துல ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறார். தானியேல் ஒரு நாளைக்கு மூன்று வேளை ஜெபம் பண்ணார் அப்படின்னா he was praying in the night. இயேசு கிறிஸ்து அடிக்கடி இரவு ஜெபத்தை பண்ணியிருக்காரு. ஆமாங்களா இல்லைங்களா? ஹோல் நைட், அதாவது இரவு ஜெபத்தில் அவரை பொறுத்த வரைக்கும் நாலு மணி நேரம் ஆறு மணி நேரம் இல்லை, ரா முழுவதும் அவர் ஜெபிக்கிறவராக இருந்தார். அதனால பவுலும் சீலாவும் சிறைச்சாலையும் நைட்ல என்ன பண்ணியிருக்காங்க? ஜெபம் பண்ணியிருக்காங்க. அதனால இரவு ஜெபம் மிக மிக அவசியம். ஹல்லேலூயா. அதனால இந்த இரவு ஜெபத்துல கர்த்தர் மகிமைப்பட்டாருன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். உங்க ஜெபங்களை கர்த்தர் பதிலாக மாற்றுவாராங்க. நீங்க ஏசாயா நீங்க நாற்பத்தி மூணு அந்த பத்தொம்போது நீங்க வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னா ஆண்டவர் அங்க ஒரு விஷயத்த அங்க பயன்படுத்துவார். வாசிக்கிறீங்களா யாராவது? Okay, look, I am about to do something new. இதோ பார், நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை கொண்டு உங்களிடத்துல பேச ஆசைப்படுகிறார். என்ன பாரு, நான் ஏதோ ஒரு புது விஷயத்த செய்கிறேன். அப்போ இந்த வார்த்தைகளை பேசும்போது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா இஸ்ரவேலர்கள் அவங்க வாழ்க்கையில ஒரு கடினமான நேரத்துல, ஒரு ஒரு ஸ்லேவரி சிஸ்டம்ல, ஒரு அடிமைத்தனத்துல, எதுவுமே மாறாதன்ற சூழ்நிலையில, ஒரு செத்த நிலையில தான் இஸ்ரவேல் மக்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற இஸ்ரவேல் மக்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை பார், இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன். அம்மா, ஒருவேளை உங்க வாழ்க்கையில எந்த சூழ்நிலை செத்துட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல, எங்க நீங்க மாட்டிட்டு இருக்கீங்கன்னு தெரியல, எந்த விதமான அடிமைத்தனத்துக்குள்ளாக நீங்க இருக்கீங்கன்னு தெரியல. ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன், நான் ஒரு புதிய காரியத்தை துவங்குகிறேன். அப்படின்னா நம் ஆண்டவர் யாருன்னு சொன்னா அவர் புதிய காரியங்களை ஆரம்பிப்பதுக்கு ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிறார். ஆமென். Our God is a God of new beginning. Our God is a God of life. அவர் புதிய ஆரம்பங்களை, புதிய தொடக்கங்களை தருவதற்கு ஏதுவாக இருக்கிறார். ஆண்டவர் ஒருபோதும் அங்க முடிக்கிற தேவன் அல்ல, அவர் ஆரம்பிக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை பிசாசுக்கு எப்படியாவது உங்க வாழ்க்கையை முடிக்கணும்னு ஆசை, ஆனா ஆண்டவருக்கு எப்படியாவது உங்க வாழ்க்கை ஆரம்பிக்கணும்னு ஆசை. If you about to fall and give up, எல்லாத்தையும் விட்டுறலாம், என் வாழ்க்கை முடிச்சுக்க நீங்க சொல்லுவீங்க. நான் ஆண்டவர் சொல்லுவார், can I do something new? நான் ஏதாவது புதுசாக ஆரம்பிக்கிட்டேன் அப்படின்னுவாரு. லாசருடைய கதை நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், லாசர் செத்து மூணு நாளாய் ஸ்டோரி முடிஞ்சு. God's hey, do you know who I am? வாங்க போகலாம், அவர் அவர் வாழ்க்கையை நான் புதுசாக ஆரம்பிக்கிறேன் அப்படின்றார். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஸ்பாயில் பண்ணியிருக்கலாம், உங்களுடைய எதிர்காலங்கள் இல்லாமல் போயிருக்கலாம், உங்கள் சூழ்நிலைக்கு எங்கேயோ மாட்டிக்கிட்டு முடிஞ்சிருச்சு, இது செத்துடுச்சு நீங்கள் நினைக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன். பழச ஆண்டவர் பேச விரும்பல, பழைய காரியங்களை கலரவும் விரும்பல. God will never ever speak about the past things or old things. பழைய காரியங்களை ஆண்டவர் அங்கே பரட்டுவதில் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவருக்கு ஒன்று தேவை, God wants to start something new. உங்கள் வாழ்க்கையில் இங்கே இருக்கிற இடத்துல ஆண்டவர் புதிய காரியங்களை கொண்டு வரதுக்கு ஆசைப்படுகிறார். Our God is always நியூங்க. Don't think is very old God. Is always new. Every day அவர் நம்ம புதுசாக பார்க்கலாம். ஆண்டவர் ஒரு மூன்று காரியங்களை புதுசாக செய்யும்படி இருக்கிறார். அந்த மூன்று காரியங்களை மாத்திரம் உங்களிடத்துல பேசிட்டு என்னுடைய செய்தியை நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். என்னங்க அந்த மூன்று காரியம்? Number one, God will give a new path, direction in the wilderness. அப்போ இந்த புதிய காரியத்தை எங்க ஆரம்பிக்கிறாருன்னு சொன்னாக்கா, நீங்க அங்க வாசிக்கும் போது நீங்க வாசிக்கிறீங்க அந்த ஏசாயா நாற்பத்தி மூணு பத்தொம்போது வாசிக்கிறீங்களாங்க? I will make a way in the wilderness or desert. இதோ பாருங்க, நான் ஒரு புதிய காரியத்தை ஆரம்பிக்கிறேன். வனாந்தரத்துல வழிகளை உண்டு பண்ணுகிற தேவன் நான் அல்லவா? அப்படின்னா ஆண்டவர் இந்த மாதத்துல இல்ல உங்க வாழ்க்கையில இந்த நாளை சொல்ல சொல்ல இருக்கிற ஒரு காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, I want to give a new direction, I want to give a new path. இன்னைக்கு அநேக பேருக்கு வழிகள் இல்லாம இருக்குன்னு சொன்னா, இயேசுவின் நாமத்துல உங்க வாழ்க்கையில ஆண்டவர் இந்த நாள் ஒரு புதிய டைரக்ஷனை கொடுப்பாரு. சம்டைம்ஸ் நீங்க எங்க போறது, என் லைஃபோட டைரக்ஷன் என்ன, என்னுடைய பாத் என்ன அப்படிங்க கேட்பீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா, God is able to give a new path. உன் வாழ்க்கையில் ஒரு புதிய வழியை கொடுக்க ஆசைப்படுகிறாருமா. Don't go the old path. நீ பழைய வழியில போகாத, பழைய இடங்களுக்கு செல்லாத, பழைய நினைவுகளுக்கு செல்லாத. ஏன்னா என் ஆண்டவர் புதிய தேவனாக இருக்கிறார். அவர் புதிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில செய்யும்படி இருக்கிறார். The first thing God wants to give a new direction. உங்கள் வாழ்க்கையில அவர் உள்ள வந்த உடனே அவர் செய்கிற முதல் காரியம் உங்களுக்கு ஒரு புதிய வழியை தருகிறார். God wants to give a new new way. வனாந்தரத்துல வழிகளை உண்டு பண்ணுகிற தேவன். He can create ways or paths in the wilderness. Wilderness desertல என்னப்பா வழி? அங்க வழியே இருக்காதே. டெசர்ட் பார்த்துருக்கீங்களா? எத்தனை பேர் இந்த டெசர்ட் பார்த்துருக்கீங்க? வனாந்தரம். வனாந்தரத்தில் வழி இருக்குங்களா? ரோடு கிட்ட தானே அங்கே பாதியே இருக்க, வழியே இருக்காதுங்க. எல்லாமே ஒரு மணல் மேடாக இருக்கும். அப்படின்னா அவ்வளோ மணல் மேடில் நீ எங்கே சுற்றினாலும் ஒரே இடத்துல சுற்றுற மாதிரி தான் இருக்கும். உன் வாழ்க்கையில் அப்படி சுற்றாதீங்க, அது ரொம்ப டேஞ்சரு. எங்கேயோ சுற்றி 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 பார்த்துருக்கீங்களா? சுற்றிட்டே இருக்க வேண்டியதான். சுற்றுற பழக்கத்தை விட்டுரு. ஏன்னா ஆண்டவர் உனக்கு ஒரு வழியை கொடுக்க ஆசைப்படுகிறார். God wants to give you a path. நீ போகிறதுக்கான ஒரு வழியை கர்த்தர் கொடுக்கும்படி சித்தமுள்ளவராக இருக்கிறார். God wants to give you a path. God wants to give a way. நீ வழி திசை தெரியாம சுத்துவதற்கு ஆண்டவர் அளிக்கல, உனக்கான ரோட் பாத்து கிரியேட் பண்ணியப்பா நான் உனக்கு ஒரு வழியை வச்சிருக்கிறேன், நான் அதை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லுகிறார்.
God wants to lead you, my friend. ஆண்டவர் உன்னை நடத்துவதற்கு ஏதுவாக இருக்கலாம். ஒருவேளை நீ வழியே இல்லாத போய் மாட்டிக்கொண்டிருக்கலாம். உன் லைஃப் எனக்கு புரியல. ஒருவேளை நீ வழியை தெரியாமல் நீ சுத்திட்டு இருக்கியா, இல்லை வழிகள் அடைக்கப்பட்டு வழி இல்லாமல் இருக்கியா? இந்த இதே இஸ்ரேல் மக்கள் செங்கடலுக்கு வரும்போது வழி இல்லை. என்ன இல்லைங்க? கடல்ல ஏது வழி? கடலை ஒன்று செய்ய முடியும், விழுந்து சாக முடியும். இன்னைக்கு நிறைய பேருக்கு வழி இல்லை. வாழ்றதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்குமா பாஸ்டர்? நான் வாழ்றதுக்கு வழி இருக்குமா நீங்கள் கேட்கலாம். இந்த இஸ்ரேல் மக்கள் வந்து நிற்க நிற்கும் போது அவங்களுக்கு என்ன இல்லை? வழி இல்லை. போகிறதுக்கு வழி இல்லை. ஆனால் மனசில் நிறைய வழிகளை சுமந்துட்டு வேணா அவங்க இருந்திருக்கலாம் அந்த இரவு. You know what? ஆண்டவர் என்ன செஞ்சார் தெரியுங்களா? கடலை ரெண்டா பிளந்தப்பா, உனக்கு வழி தானே வேணும். அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அப்படின்னா கடல் இருக்கு, ஒரு ஆள் போட்டுக்கிட்டு கொடுப்பாரு ஆண்டவர். அல்ல அவன் யோசனை. போட் ஏதாவது கிடைக்குமா, ரூட் ஏதாவது கிடைக்குமா, மேப் ஏதாவது கிடைக்குமான்றது யார் யோசனை? அவன் யோசனை. அவன் கடலை பார்த்துட்டு வழியே இல்லையே பாஸ்டர், இங்க ஏதாவது வழி உண்டோ? ஆண்டவர் யாருன்னு சொன்னா போட்டை கொடுத்து ரூட்டை கொடுக்குற ஆண்டவர்ல, ஹேய் இது உனக்கு தான் கடல், ஆனால் அது உருவாகிறதுக்கு முன்னாடி எனக்கு என்னன்னு தெரியும், கடலை ரெண்டாக பிளந்து வெளியே செல்வதற்கான வழியை கொடுத்தாராங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் டெஸ்பரேட்டாக நீங்கள் எங்கே நின்றுட்டு ஐயோ முடிய போதே, சாக போதே, எல்லாமே என் வாழ்க்கையில் அடைந்து இருக்கே போய்கிட்டு இருக்கே, என் லைஃப்பில் எல்லாமே அங்கே க்ளோஸ் ஆகிட்டு இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கின்ற வழியில் கர்த்தர் உங்களுக்கான கதவுகளை திறப்பார். கர்த்தர் உனக்கான வழிகளை உண்டு பண்ணுவார். கடலை பிளந்து உனக்கான வழியை தருகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு ஆண்டவர் ஒரு புதிய வழியை கொடுத்தாராங்க. உன் வாழ்க்கையில நீ வனாந்திரத்தில் சுத்திட்டு இருக்கியா, கர்த்தர் உனக்கான வழியை ஏற்படுத்துவார். இல்லை கடல்ல போய் நீ மாட்டிக்கொண்டிருக்கிறியா, நான் இதுக்கு மேலே செல்வதுக்கு என் வாழ்க்கையில வழி இல்லை, முன்னேறதுக்கு வழி இல்லை, நான் முன்னாடி போவதுக்கு எனக்கு அடையாளங்கள் இல்லை நீ சொல்றியா, கர்த்தர் கடல்ல பிளந்து உன் வாழ்க்கையில வழியை கொடுப்பாருங்க. It's a way to deliverance. அது உன்னை அது விடுதலை ஆக்குகிற வழி, உன்னுடைய டெஸ்டினில சேர்க்கிற வழி, உன்னை பாதுகாக்கிற வழி, நீ தப்பி போகிற வழி அது. Do you know who is this way? It's Jesus. அவர் பேர் என்ன தெரியுங்களா? நானே வழியும். அவர் பேரே வழிங்க. Is is the way. அவர் பேரே வழிதான். நீங்க உங்கள் லைஃப்பில் பாத்தில்லைன்னு சொல்லாதப்பா, டைரக்ஷன் இல்லைன்னு சொல்லாத, நான் எந்த பாத்தில் போகிறதுன்னு கேட்காத. ஏன்னா ஆண்டவர் உன் வாழ்க்கையில் எப்படி இருக்கிறாரு? வழியாக இருக்கிறாரு. ஒருவேளை அந்த வழியெல்லாம் எப்படி போகுதுன்னா நீங்கள் பைபிளை படிங்க, லேர்ன் மோர். ரெண்டாவது, ஆண்டவர் என்ன உன் வாழ்க்கையில் செய்ய ஆசைப்படுகிறார்னா, God will give a new provision.
உனக்கு புதிய தேவைகளை ஆண்டவர் கொடுப்பாருங்க. யோசிச்சு பாருங்க, நீங்கள் நிறைய பேருக்கு என் தேவைகள் எங்கத்துலேருந்து வரும்? கர்த்தர் ஒரு ஸ்ட்ரீம்ல எனக்கு கிரியேட் பண்ணுவார். உனக்கு உனக்கு என்ன தேவையோ கர்த்தரால் பார்த்துக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இதை? உங்கள் பாஸு பார்த்துக்கு வரான்னு தெரியாது, உங்கள் வீட்டுக்காரர் பார்த்துக்கு வரான்னு தெரியாது, உங்கள் மனைவி பார்த்துப்பாங்களான்னு தெரியாது, உங்கள் அப்பா அம்மா பார்த்துக்குவாங்களான்னு தெரியாது. ஆனால் எங்கள் அப்பா பார்த்துக்குவார். He can, he can actually give what you need. உனக்கு என்ன தேவையோ என் தேவனால தர முடியுங்க. Even it may dry place, அது ஒரு காய்ந்த இடமாக இருக்கலாம், அது ஃப்ரூட் இல்லாத சீசனாக இருக்கலாம். சீசனை மிஞ்சி கர்த்தர் ப்ரொவைட் பண்ணுவதுக்கு வல்லமுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. He can provide, my friends. உன் வாழ்க்கையில் எங்கத்துலேருந்து எனக்கு எனக்கு உணவு வரும், சாப்பாடு வரும்னு சொல்லி கலங்காதீங்க. அங்கே ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு வானத்தை திறந்து மன்னாவை கொடுத்தார். ஆண்டவர் உன் தேவைகளை கொடுப்பார். எலியாக்கு காகையை கொண்டு கொடுத்தார். ஆண்டவர் உன் தேவைகளை கொடுப்பாருங்க. அப்படின்னா அவருக்கு வழிகளை சொல்லி தருவதற்கு நம்மளுக்கு அறிவு பத்தாது. அவர் அவருடைய திட்டத்தை வச்சிருக்கிறார். ஆண்டவர் உனக்கான தேவைகளை சந்திப்பாருங்க. இன்னைக்கு எனக்கு ஆண்டவர் எப்படிங்க ப்ரொவைட் பண்ணுவாருன்னு சொன்னால், he can provide. You can just trust him. அவரை நீங்கள் என்ன வெறும் என்ன பண்ணணும், நம்புனா போதும். அங்கே மூன்றாவது, God will give a new purpose, a fresh calling. The last thing I want to talk and I want to finish. கொஞ்சம் கவனம் கொடுத்து கேளுங்க. அங்க இன்னைக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் மூன்றாவதாக செய்ய நினைக்கிற காரியங்கள், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு புதிய நோக்கத்தை, புதிய அழைப்பு கொடுக்க ஆசைப்படுகிறார். God wants to give a new purpose. உன் பர்பஸ் என்னன்னு தெரியலமா இந்த இரவு? நீ எந்த பர்பஸை வச்சுட்டு நீ வாழ்ந்துட்டு இருக்கேன்னு தெரில, ஒரு பர்பஸ் இல்லாமல் இருக்கேன்னு தெரில. என் ஆண்டவர் உன் வாழ்க்கையில் பர்பஸை கொடுப்பாருங்க. அவர் நோக்கத்தை தருவதுக்கு வல்லமுள்ளவராக இருக்கிறார். He can transform you. He can transform you. உன் வாழ்க்கையை கம்ப்ளீட்டாக மாற்ற முடியும். உன்னுடைய பாஸ்ட், உன்னுடைய சாட்சி ஆண்டவர் அங்கே மாற்ற முடியும். He can transform your testimony. உன்னுடைய பழைய வாழ்க்கையை கம்ப்ளீட்டாக மாற்ற முடியும். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துக்குள்ள இருந்தால் பழையதெல்லாம் ஆண்டவர் உன் பழசை மாற்றிடுவார். அல்லேலூயா. உனக்கான புது நோக்கம். எத்தனை பேருக்கு இங்கே ரவுடி ஆகணும்னு நோக்கம்னு தெரியல. உன் பழைய நோக்கத்தை கர்த்தர் மாற்றிட்டார். ஆமென். நான் ஆண்டவர் மேலே ஒரு நோக்கத்தை வச்சிருக்காருன்னு எனக்கு தெரியும். எனக்கு தெரியல, உன் நோக்கம் எனக்கு தெரில. ஆனால் ஆண்டவர் உன் மேலே கண்டிப்பாக ஒரு நோக்கத்தை வச்சாருன்னு எனக்கு தெரியும். நான் தைரியமாக சொல்ல முடியும். ஆண்டவர் உன் நோக்கத்தை மாற்றிடுவார், உன் அடையாளத்தையும் மாற்றிடுவார்.
ஆண்டவர் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார் உங்கள் வாழ்க்கையில். இந்த மாதத்தில் இதை கேட்டுட்டு இருக்க உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு புதிய காரியத்தை செய்வார். வனாந்தரத்தில் வழிகள் உண்டு பண்ணுகிற தேவன். God can give a path to your life. நீ எங்கே போகணுன்ற வழியை கர்த்தர் ஏற்படுத்துவார். நீ உனக்கான தேவைகளை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். உனக்கான நோக்கத்தை கொடுப்பார். அப்பாக்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுத்து ஒரு மூன்று ஜபங்களை என்னோடு கூட நீங்கள் சேர்ந்து பண்ணி முடிக்க போகிறோம். ஆண்டவரே, என் லைஃப்பில் டைரக்ஷனை தாங்கப்பா. அம்மா, டைரக்ஷன் இல்லாமல் நீ வாழாதம்மா, ரொம்ப கஷ்டம். டைரக்ஷன் இல்லாமல் நீ வாழாத, பர்பஸ் இல்லாமல் வாழாத.